Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலயமா கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. நாளை நாள் தேதி வந்து முதல்ல என்னங்கிறத சொல்லிடுறேன். நாளை நாள் மார்ச்சுடைய 10ஆம் தேதி, தமிழ் மாதத்தில் மாசியுடைய 27ஆம் தேதி. நாளை இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளாக இருந்தாலும் கிரகங்களுக்கும் நம்மளுடைய ஆன்மீகத்துக்கும் லீவு கிடையாது. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பான நாளாக வந்திருக்கு. நாளை ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதத்துடைய அமாவாசை. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அமாவாசை ரொம்ப சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் நாளை ஒரு நாள் விரதம் இருந்தால் பித்ரு சாபமானது நீங்குமா. ஸோ நாளை நாள் அமாவாசை விரதம் இருக்கிறது எப்படி, அதே நாளில் நாளை நாள் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, நாளை அமாவாசையுடைய சிறப்பையும் நாளை அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் பார்க்கலாம். முதல்ல நாளை அமாவாசையில் பித்ரு சாபம் நீங்கிறதுக்கு என்ன பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து அவங்கள வணங்கும் போது, அதாவது நம்ம முன்னோரை நினைத்து வணங்கும் போது நம்மும் நம்ம சந்ததியினரோடும் வளமோடு வாழலாம் என்பது ஐதீகம். அதாவது மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில் திதி தர்ப்பணம் முதலான காரியங்களை அவங்களுக்கு செய்து வழிபாடு செய்யும்போது நாமளும் நம்ம சந்ததியினரும் வளமோடு வாழலாம் என்பது ஐதீகம். அதே போல் குடும்பத்தில் தொடர்ந்து பிரச்சனைகள் மட்டுமே வருகிறது. இது போன்ற பிரச்சனைகள் உண்டாவதற்கு முன்னோர்களுடைய சாபம் கூட காரணமாக இருக்கலாம். அதாவது நமது குடும்பத்தில் மறந்து போன முன்னோர்களை நினைக்காம அவங்களுக்கு எதுவுமே செய்யாமல் இருந்தாலும், அதாவது அவர்களுக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யாமல் இருந்தாலும் நமது குடும்பம் எப்போதும் நிம்மதியின்றி பிரச்சனையோடுகளோடு தான் இருக்கும். இதனால தான் ஒரு சிலருக்கு குணப்படுத்த முடியாத வியாதிகளும் கூட வரலாம். எனவே இந்த மாசி அமாவாசையான நாளைய தினத்தன்று இது போன்ற பிரச்சனைகள்ல நீங்கள் விடுபட முன்னோர்களுக்கு இந்த பரிகாரத்தை தவறாமல் செய்து பாருங்க. நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 10ஆம் தேதி மாசி அமாவாசையானது வருது. இது பித்ருக்களுக்கு மிகவும் திருப்தி அளிக்கக்கூடிய அமாவாசை காலமாகும். அந்த வகையில் இந்த மாதத்துடைய அமாவாசையான நாளை நாள் முன்னோர்களுக்கான ஆராதனைகள், தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து பித்திருக்களுடைய ஆசியை வந்து பெறுங்க.
மாசி மாத அமாவாசையானது சதய நட்சத்திரத்தில் வந்தாலும் சிறப்பு, அதே போல் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்தாலும் சிறப்பு, அதே போல் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுங்களேன் புரட்டாதி நட்சத்திரத்தில் வந்தாலும் சிறப்பு. ஸோ இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் வரும். இந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த மாசி அமாவாசை தீராத தோல் வியாதிகள் உள்ளவர்களுக்கு கூட அந்த நோய்களை நீக்கக்கூடிய சக்தி உண்டாகும். நாளை நாள் முன்னோர்களை வழிபடுவது போல சிவபெருமானையும் வணங்கி சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு விளக்கேற்றி சிவனை வணங்குறதன் மூலியமா கூட பித்ரு சாபத்திலிருந்து விடுபட முடியும் என்பது ஐதீகம். அதனால் நம்பிக்கையோடு நாளை நாள் அதை செய்யறதுக்கும் மறக்காதீங்க. மாசி அமாவாசை நாளில் முன்னோரை வணங்கினால் வாழ்வில் துன்பங்கள் இன்றி வாழலாம். இந்த நாளில் தீர்த்த தலங்கள்லாம் கிடைச்சதுன்னா அங்கே போங்க. தீர்த்த தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சென்று வாருங்க. அப்படி சென்று அங்கே எள்ளும் தண்ணீரை இறைத்து அவர்களுடைய தாகத்தை வந்து தீருங்க. அவங்களுடைய தாகத்தை தீர்த்திங்கனாவே அவங்க வந்து மனசு குளிர்ந்துருவாங்க. அப்படி குளிரும்போது நீங்கள் செய்த பாவங்களும் நீங்கும், அவங்க செய்த பாவங்களும் நீங்கும், முக்தி கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் செல்வம் தாண்டவாடமாகும். ஸோ செல்வம் தாண்டமாகறதுக்கு நாளை நாள் மாசி அமாவாசையில் நீங்கள் வந்து மறக்காமல் வந்து நான் சொன்னது போல் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை பித்திருக்கள் சாபம் நீங்கிறதுக்கு பண்ண வேண்டிய அந்த பூஜை முறைகளை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த அமாவாசையில் 12 ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்க போகிறோம். நாளைய மாசி அமாவாசையில் பித்ருதோஷம் நீங்கிறதுக்கு 12 ராசிக்காரங்களும் இந்த பரிகாரங்களும் செய்யலாம் என்று சொல்லப்படுது. பித்ருதோஷம் என்பது இது ஒரு குடும்பத்திற்கு தீராத துன்பத்தை கொடுக்கக்கூடிய தோஷம். ராகு தோஷம், கேது தோஷம், நவக்கிரகங்களில் தோசை என்றால் பரிகாரங்கள் செய்து அதிலிருந்து வரக்கூடிய துன்பங்களிலிருந்து எளிமையாக தப்பித்து கொள்ளலாம். ஆனால் பித்திருக்களுடைய சாபம் ஒரு குடும்பத்திற்கு இருந்தால் அந்த குடும்பம் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த தலைமுறைகள் கூட இந்த தோஷத்தால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதிர்கொள்ளக்கூடும். அதனால தான் இந்த பித்ரு தோஷத்தை நீங்கணும் என்பது மெயினாக வந்து சொல்லப்படுது. ஸோ பித்ரு தோஷத்தை நீங்குவதற்கு நாளை நாள் 12 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சு அதை செய்துடுங்க. வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்க நாளை தினம் ஏழைகளுக்கு உங்கள் கைகளால் அன்னதானம் செய்ய வேண்டும். உண்மையாகவே பசியோடு இருப்பவர்களுக்கு நாளை அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கும், பித்ருதோஷமும் நீங்கும். ஸோ மேசராசிக்காரங்க நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். ரெண்டாவதாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நாளை தினம் ஏதாவது கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானமாக கொடுக்கணும். குறிப்பாக உங்கள் வீட்டுக்கு அருகில் ஏதாவது கோவிலை கும்பாபிஷேகம் நடந்தால் அந்த கோவிலுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யணும். 1 ரூபாய் முதல் உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த பணத்தை கொடுத்து உதவி செய்து பாருங்கள். அதன் மூலிமா உங்களுடைய பித்திரு கடனும் பித்திரு தோஷமும் நீங்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அடுத்ததாக மூன்றாவதாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க நாளை தினம் குறைந்தபட்சம் ஒரு 5 பேருக்காவது உங்கள் கைகளால் தயிர் சாதம் வாங்கி தானமாக கொடுக்கணும். அதிலும் வயது முதிர்ந்தவர்களுக்கு நாளைய இந்த வெயில் காலத்தில் தயிர் சாதம் கொடுத்து அவங்களுடைய மனசையும் வயிற்றையும் குளிர செய்தீங்கன்னா பித்ருதோஷம் நீங்கும். அதனால் மிதுன ராசிக்காரங்க ஒரு 5 பேருக்காவது உங்கள் கையால் குளிர்ந்த தயிர் சாதத்தை வாங்கி கொடுங்க. அடுத்ததாக கடகராசிக்காரங்க நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம். பித்ருதோஷம் நீங்கள் கடகராசிக்காரங்க நாளை தினம் யாராவது வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். ஒரு நாள் குழந்தைகள் ஆசிரமோ முதியோர் ஆசிரமோ இது போன்ற இடங்களுக்கு நாளை நாள் சென்று அங்கு இருப்பவர்களுக்கு பணிவிடை செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் நீங்களும் உங்கள் கையால் அன்னதானம் செய்யுங்க. அது பித்ருதோஷத்தை உடனடியாக உங்களுக்கு நீக்க செய்யும். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க நாளை தினம் கொடைதானம் செய்யலாம். வெயிலில் ரோட்டோரங்களில் கடை வைத்து நடத்துபவர்கள் அவர்களால் கொடை வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல பெரிய கொடையாக வாங்கி தானம் கொடுத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. பழக்கடை, பூக்கடை இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் உதவி செய்யலாம். சில பேர் வெயிலில் அமர்ந்து செருப்பு தைப்பாங்க, அவர்களுக்கு கூட நாளை நாள் நீங்கள் தானம் செய்யலாம். அது ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பானது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க பித்ருதோஷம் நீங்கள் நாளை தினம் வஸ்திர தானம் செய்ய வேண்டும். தாய் தந்தை இல்லாமல் வாழக்கூடிய குழந்தைகள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாளை நாள் உங்களால் முடிந்ததை துணிமணியை வாங்கி தரணும். நாளை தினம் இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே பித்ருதோஷம் நீங்கும். அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்காரங்க நாளை தினம் அன்னதானம் செய்வது பித்ருதோஷத்திலிருந்து விடுபட ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. இதோடு சேர்த்து கஷ்டப்படக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த படிப்புக்கு உதவி செய்யுங்க. அவர்களுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க, இல்லது யூனிஃபார்ம் வாங்கி கொடுங்க, இல்லை செருப்பு வாங்கி கொடுங்க, இல்லை புத்தக பை வாங்கி கொடுங்க. இது போன்ற அவங்க சம்மந்தப்பட்ட தானங்களை நாளை நாள் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்ததாக விருச்சிகராசி. விருச்சிகராசிக்காரங்களுக்கு நாளை புளி தானம் செய்வது, அதாவது புளி சம்மந்தப்பட்ட பொருளை தானம் செய்வது சிறப்பு. புளி சாதம் செய்து உங்கள் கைகளால் அன்னதானம் கொடுக்க வேண்டும். இது ஒரு வயதானவர்களுக்கு நீங்கள் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க பித்ருதோஷம் நீங்கள் நவதானியங்களில் அரிசி பருப்பு வகைகள் இதில் ஏதாவது ஒன்றை வாங்கி ஆசிரமங்களுக்கு நாளை நாள் உங்கள் கைகளால் தானம் கொடுக்கணும். அது ரொம்ப விசேஷம். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரங்க உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நாளை உங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். அதோடு அங்கே வெயிலில் யாசகம் கேட்பவர்களுக்கு உங்கள் கைகளால் செய்த சயிர் சாதத்தை தானமாக கொடுக்கணும். இதை உங்கள் ராசினர் கொடுத்தீங்கன்னா சிறப்பு பலன் கிடைக்கும், பித்ருதோஷம் நீங்கும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரங்க நாளை தினம் வஸ்திர தானம் செய்ய வேண்டும். திருமணம் ஆகாத சின்ன வயதில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு இந்த வஸ்திர தானம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரங்க நாளை மறைந்த உங்கள் தாய் தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 2 வயதான தம்பதி இருக்கக்கூடியவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு தாமரை கொடுத்து அவர்களுக்கு புதிதாக துணிமணி எடுத்து கொடுக்கறது சிறப்பான பலனை கொடுக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். அதனால் மீன ராசிக்காரங்க நாளை நாள் இந்த மாதிரியான தானத்தை வந்து பண்ணுங்க. ஆக மொத்தம் இந்த மாசி அமாவாசை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி சிறப்புகள் உடையது. இந்த சிறப்புகளுடையதற்கேற்ப ஒவ்வொரு ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் இதுதான். இதெல்லாம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பித்ருதோஷம் இருந்ததுன்னா பித்ருதோஷம் சாபெல்லாம் நீங்கி வாழ்வில் முன்னேற்றங்கள் அடைவீங்க. ஸோ நம்பிக்கையோடு நாளை நாள் இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய 12 ராசிக்காரங்களும் இதை தெரிஞ்சு அவங்களும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பித்ருதாபம் நீங்குவதற்கு நாளை நாள் செய்ய வேண்டிய இந்த தான தர்மங்களை பற்றி இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப தான தர்மம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.